யக்கா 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 யக்காவோ பயந்து போனேன் உன் கண்ணை பார்த்து யக்கா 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 யக்காவோ இமைகளுக்கு மையால் பட்டை தீட்டி என்ன பயம் காட்ட வேணாமே யக்கா யக்காவோ ஸ்தம்பித்து நான் தான் போனேனே உன் கண்களை பார்த்த பயத்தாலே. அன்று கரடியை பார்த்து நான் பயந்ததில்ல அன்று கரடியை பார்த்து நான் பயந்ததில்ல பின்பு காட்டு யானையை கண்டு ஓடியதில்ல உன் கண்களை கண்டு பயந்தேனே மிரண்டே போனேன் நான் தானே. யக்கா யக்காவோ யக்கா யக்காவோ யக்கா யக்காவோ யக்கா யக்காவோ. சகோதரா சகோதரா பயமெனும் பேய் உன்னை பிடித்திருக்கு சோட்டானிக்கரை அழைத்து போயே பயம் எனும் உன் பேய ஓட்ட வேணும். சகோதரா சகோதரா பயம் எனும் பேய் உன்னை பிடித்திருக்கு சோட்டானிக்கரை அழைத்து போயே பயம் எனும் உன் பேயை ஓட்ட வேணும்.